அதாவது வழக்கமாக சொல்கிற மாதிரி என் ஷோவில் நான் சொல்லுவேன், எதிர்பாராததை எதிர்பாருங்கள். அதை சொல்கிறத விட நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பாருங்கள், அதற்கும் மேலும் எதிர்பார்ப்பதற்கான ஒரு கதை களத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார். அதனால தான் நான் அந்த ரெண்டாவது பார்ட்டுக்கே ஒத்துக்கிட்டேன் இத்தனை வருடம் கழித்து.
நடுவில் கேட்டிருப்பீங்கல்ல Shankar சார், என்ன பண்ணலாமா சார்?
இல்லை இல்லை, நான் முதல்ல பேசினது தான், அதுக்கப்புறம் வெவ்வேறு திசைகளில் போயிட்டோம்.
மெயினாக கதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு 5 வருஷம் கழித்து பார்க்கும்போதும் டெய்லி நியூஸ் பேப்பர் திறந்து பார்க்கும்போது எதுவுமே மாறலை. ஐ மீன், இங்கே லஞ்சம் வாங்கினாங்க, இங்கே வந்து கரப்ஷனு, இங்கே பிரைபு அப்படின்னு அந்த நியூஸ் வந்து எல்லா வருஷமும் எல்லா நாளும் இருந்துக்கிட்டே இருக்குது. இது சாப்பிடும்போது தேன் இப்போ வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும்? சரி வருவார், ஓகே. அவர் வரத்துக்கு உண்டான கதைக்கெல்லாம் செட் ஆகலை. ஒவ்வொரு தடவையும் யோசிப்பேன், சரியாக செட் ஆகாது போட்டுருங்க. மெயினாக டு not two, என்னெல்லாம் பண்ணக்கூடாது இந்தியன் தியேட்டருக்கும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அதை தவிர்க்கிறதுக்கே நிறைய வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு படம் முடிஞ்சு யோசிப்பேன், கதை செட் ஆகாது. கடைசியாக வந்து இப்போ ஒரு 2017 கிட்ட இன்னும் செட் ஆச்சு. So I thought I should be like.